ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் unit six Tamil Nadu history and culture ரிலேட்டடான previous year question வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், பெரியாருடன் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை கால வரிசைப்படி எழுதுக. ஃபஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கம், ரெண்டு கள்ளுக்கடை மறியல், மூணு சென்னை காங்கிரஸ் கமிட்டி தலைவர், நாலு வைக்கம் சத்தியாகிரகம். நெக்ஸ்ட்டு கால வரிசைப்படி சரியானவற்றை தேர்ந்தெடுக. ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா பராந்தகன் ஒன்று, அடுத்து ராஜராஜன் ஒன்று, அடுத்து ராஜாதிராஜன் ஒன்று, அடுத்து குலோத்துங்கன் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், வட நூலாரின் தத்துவ ஞானம் என்னும் கருத்தை முன்னிறுத்தும் திருக்குறளின் அதிகாரம் கேட்டிருக்காங்க. மெய் உணர்தல். பாருங்கள், வட நூலாரின் தத்துவ ஞானம் என்னும் கருத்தை முன்னிறுத்தும் திருக்குறளின் அதிகாரம் கேட்டிருக்காங்க. மெய் உணர்தல். நெக்ஸ்ட்டு, பின்வரும் பட்டங்களில் பாண்டிய மன்னர்களுடன் தொடர்புடையது எது? பாண்டிய மன்னர்களுடைய பட்டங்கள் என்னன்னு பார்த்தோம்னா மீனவர், பஞ்சவர். Answer C. Pandya மன்னர்களுடைய பட்டம் மீனவர், பஞ்சவர். அடுத்து, தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என பாடியவர் திருநாவுக்கரசர். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என பாடியவர் திருநாவுக்கரசர். அடுத்து, எந்த தமிழ் கவிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? எந்த தமிழறிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? பாரதியார். Answer B. கீழ்காண்பவற்றுள் எது மெய் உணர்தலுக்கான செயல்பாடு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெய் உணர்தலுக்கான செயல்பாடு இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணர்தல். இதான் ஆன்சர், பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணர்தல். அடுத்து, வேந்தற்கு ஒளியாவது என்று திருக்குறள் எதனை கூறுகின்றது? வேந்தற்கு ஒளியாவது என்று திருக்குறள் எதனை கூறுகின்றது? ஆன்சர் கொடை அழி செங்கோல் குடியோம்பல். சரிங்களா? கொடை அழி செங்கோல் குடியோம்பல். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. தாருகன்னா அரக்கன், ஆழி தேர் சக்கரம், நற்றிடம் அப்படின்னா அறநெறி, இமையவர்னா தேவர்.
அடுத்து அகழாராய்ச்சி பற்றி கேட்டிருக்காங்க. அகழ் அகழ்வாராய்ச்சி இடம் மற்றும் அவை தரும் தகவலோடு சரியானவற்றை பொறுத்துக. இப்போ தஞ்சாவூர் அகழாராய்ச்சி வந்து ரொமானிய மட்பாண்டம், கீழையூர் அகழ்வாராய்ச்சி புத்த மத சமயம் புத்த மத மையம், திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சாரம், உறையூர் வந்து ரொமானியருக்கும் தமிழருக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பு. சரிங்களா? அடுத்து தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும். பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தில் இதனை யார் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடி வெல்லும். இது வந்து பாஞ்சாலி சபதத்தில் யார் சொல்கிறாங்கன்னா அர்ஜுனன். அடுத்து பின்வரும் தொடரை பறித்து சரியானதை தேர்வு தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாயக்க மன்னர்கள் ஆட்சியில் உருவான வியத்தகு அமைப்பு இசைத்தூண். சரி. அடுத்து கல்லால் இசை எழுப்பும் கலைஞர்களின் கைவண்ணம் கண்டு பன்னாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். இதுவும் சரி. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் பல சிறு தூண்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு தூணுமே இசை ஒலி எழுப்புவதை காணலாம். சரி. ராமேஸ்வரம் அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் உள்ள தூண்களில் ஏழு ஸ்வரங்கள் ஒலிக்கப்படுவதை காணலாம், கேட்கலாம். சரிங்களா? இது தவறு. அப்போ ஆன்சர் பி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தில் சோழர்கள் பற்றிய சரியான வாக்கியம். அசோக கல்வெட்டில் சோழர்கள் பற்றி முதல் முறையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி. சரிங்களா? அப்போ சோழர்கள் பற்றி முதல் முறையாக எந்த கல்வெட்டில் இருக்குன்னா அசோக கல்வெட்டு. தமிழகத்தில் சுதந்திர அரசராக அவர்கள் விளங்கினர். சரி. கன்னியாகுமரி கல்வெட்டுகள் மற்றும் அன்பில் சாசனமும் சோழர்களை பற்றிய தகவல்களை கூறுகின்றது. அப்போ மூணுமே சரி. ஒன்று ரெண்டு மூணு. அப்போ ஆன்சர் சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததற்காக ஆங்கில அரசால் கைது செய்யப்பட்டவர் யாருன்னா காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததற்காக ஆங்கிலேய அரசால் யார் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா காமராஜரை. அடுத்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் காசி நகரி பிரச்சாரணி சபா யார் எங்கே நிறுவனாங்க அப்படின்னா மெட்ராஸ். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு காசி நகரி பிரச்சாரணி சபா எதில் நிறுவப்பட்டுள்ளது? மெட்ராஸ்.
மறைந்து போன தமிழ் நூல்கள் இதோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி. மறைந்து போன தமிழ் நூல் யாருடையதுன்னா மயிலை சீனி வேங்கடசாமி. அடுத்து தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள். தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்ம தர்மங்கள் அனுபாலித என்று தங்களை அழைத்து கொண்டவர்கள் நாயக்கர்கள். சரிங்களா? வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலித. அடுத்து என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வளைத்த கால் அன்னானே என்று புறநானூற்று பாடல் உணர்த்தும் பொருள். சரிங்களா? என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே என்னும் புறநானூற்று பாடல் உணர்த்தும் பொருள் வலிமை உடையவன். அற்றை திங்கள் அவ்வெண் நிலவின் எந்தையும் உடையும் எம்குன்றும் பிறர் கொளார் என்று புறநானூற்று பாடல் உணர்த்தும் துறை கேட்டிருக்காங்க. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடைமையும் எம்குன்றும் பிறர் கொளார் அப்படின்னு புறநானூற்று பாடல் உணர்த்தும் துறை அப்படின்னா கையறு நிலை. சரிங்களா? கையறு நிலை. சி என் அண்ணாதுரை முதல் முறையாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சரிங்களா? சி என் அண்ணா அண்ணாதுரை முதல் மந்திரியாக அதிகாரத்தில் பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்தது, எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில ஜாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர்? எந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சில ஜாதியினர் சத்திரிய அந்தஸ்தினை கோரினர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. Answer C. அடுத்து, பசுவையா எனும் புனைப்பெயரில் புது கவிதை எழுதியவர் யாருன்னா சுந்தர ராமசாமி. பசுவையா. சரிங்களா? பசுவையா எனும் புனைப்பெயரில் புனைக்கவிதை எழுதியவர் சுந்தர ராமசாமி. அடுத்து, திருமாலின் வெற்றியை புகழ்வது எந்த துறைன்னு கேட்டிருக்காங்க? கந்தழி. திருமாலின் வெற்றியை புகழ்வது எந்த துறைன்னு கேட்டிருக்காங்க? கந்தழி. தம் மனத்திலே சிவபெருமானுக்கு கோயில் கட்டிய நாயனார் பூசலார் நாயனார். சரிங்களா? தம் மனத்திலே சிவபெருமானுக்கு கோயில் கட்டிய நாயனார் பூசலார் நாயனார். வரலாற்றுக்கு முந்தைய எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவக்கலை வழக்கத்திற்கு வந்தது? வரலாற்றுக்கு முந்தைய எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவக்கலை வழக்கத்திற்கு வந்தது? புதிய கற்காலம்.
கபாடபுரம் கடலால் மூழ்கடிக்க போ மூழ்கடிக்கப்பட்ட போது ஆட்சி செய்த பாண்டிய மன்னன். பாருங்க, கபாடபுரம் கடலால் மூழ்கடிக்கப்பட்ட போது ஆட்சி செய்த மன்னன் முடத்திருமாறன். கீழ்கண்ட கூற்றில் தீரன் சின்னமலை பற்றிய தவறான கூற்று கேட்டிருக்காங்க. தீரன் சின்னமலை சின்னமலை ஆங்கில மைசூர் போர்களில் கலந்து கொண்டார். சரி. கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். சரி. ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலை தோற்கடித்தார். இது வந்து தவறு. அடுத்து இவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது சரி. அப்போ ஆன்சர் ஒன்று ரெண்டு நாலு சரி, மூணு தவறு. நாடக பேராசிரியர் சம்பந்த முதலியாரின் சபாபதி என்ற நாடகமானது என்னன்னு கேட்டிருக்காங்க. சபாபதி மிகச்சி சிறந்த நகைச்சுவை நாடகம். சரிங்களா? சபாபதி யாருடையது அப்படின்னா சம்பந்த முதலியார். அது என்னன்னா மிகச்சிறந்த நகைச்சுவை நாடகம், காமெடி. அடுத்து நடமாட கோயில் நம்பருக்கு என்று ஈயில் படமாட கோயில் பகவருக்கு அது ஆமே என்று திருமந்திர பாடல் உணர்த்தும் கருத்து. மனிதனுக்கு கொடுப்பது இறைவனை சேரும். சரிங்களா? நடமாட கோயில் நம்பருக்கு ரெண்டு ஈயில் படமாட கோயில் பகவருக்கு அது ஆமே என்ற திருமந்திர பாடல் உணர்த்தும் கருத்து மனிதனுக்கு கொடுப்பது இறைவனை சேரும். நெக்ஸ்ட்டு, ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரங்கள் யாருடையது? பள்ளமடை என்று அழைக்கப்பெறும் பாசுரம் யாருடையதுன்னா ஆண்டாள். அடுத்து புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழி எனின் உலகுடன் பெறினும் கொளலார் என்று புறநானூற்று பாடல் யாரை சுட்டுகிறது? புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழி எனின் உலகுடன் பெறினும் கொளலார் என புறநானூற்று பாடல் யாரை சுட்டுகிறது அப்படின்னா சான்றோர்கள். திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? திராவிட நாடு யாருடையது அப்படின்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி. சரிங்களா? திராவிட நாடு எந்த கட்சியின் இதழாக இருந்தது? ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி. ஓகே.
நாமக்கல் கவிஞர் கத்தியின்றி ரத்தம் ஒன்று யுத்தம் ஒன்று வருகிறது அப்படின்னு எந்த நிகழ்வில் சொன்னார்னா வே வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம். சரிங்களா? நாமக்கல் கவிஞர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது அப்படின்னு எந்த நிகழ்வில் சொன்னார்னா வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம். லாஸ்ட்டு வீடியோவில் தமிழின் முதல் கள ஆய்வு நூல் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். இன்னொரு கொஷின் கேட்டிருந்தேன், ஐங்குறு நூற்றின் முல்லைத்திணை பாடிய புலவர் யாருன்னா பேயனார். ஐங்குறு நூற்றின் அதில் முல்லைத்திணை யார் பாடினாங்க அப்படின்னா பேயனார். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்குங்க.